இந்திய கூட்டணி வராத, வந்தால் தானே அது ஆட்சி அமைக்கிறது. அதான் அதிமுக கொண்டு போய் பாஜகவோட அடமானம் வச்சாச்சு. இப்போ இன்னைக்கு பேப்பரில் கூட போட்டிருக்காங்க, அதிமுக இந்து முன்னணி முன்னேற்ற கழகம்னு சொல்லிட்டு போட்டால் நல்லாயிருக்குன்னு சொல்லியிருந்தாங்க. ஏன்னா ஒரு மாபெரும் தலைவன், மாபெரும் தலைவன்னா எவரும் அவனை மாதிரி எவனும் வர முடியாது. அப்படி ஒரு மாபெரும் தலைவன் உருவாக்கிய இயக்கத்தை அதை ஒரு 15-25 ஆண்டு காலமாக வந்து ஜெயலலிதா என்ற ஒரு மாபெரும் ஒரு சக்தி வாய்ந்த ஒரு பெண்மணி கட்டி காத்த அந்த இயக்கத்தை இவனை கொள்ளடிச்சு வச்ச காசை காப்பாற்றுறதுக்காக கொள்கையை கொண்டு போயிட்டு அடமானம் வச்சுட்டாங்க பாஜகவோட. அப்படி அடமானம் வச்ச பிறகு அதிமுக தொண்டர்கள் வந்து ஒவ்வொருத்தரும் வந்து வெளியில் சொல்ல முடியாத ஒரு சூழ்நிலை இருந்துட்டு இருக்கிறாங்க. அப்படி இருக்க காலகட்டத்தில் ஒரு காலமும் வந்து அதிமுக கூட்டணி அதிமுக வராது. முதன்மையான ஒரு தலைவர்கள், முன்னாள் அமைச்சர்களை வந்து முன்னிலை வச்சுக்கிட்டு முருகன் மாநாட்டில் அண்ணாவையும் பெரியாரையும் அவ்வளோ அசிங்கப்படுத்திருக்காங்க. அதை பற்றியான எந்த விமர்சனமும் பண்ணலை, எந்த கேள்வியும் கேட்கல, அதுக்கு எதிர்த்து எந்த பேட்டியும் கொடுக்கலையே. அப்படிங்கும்போது இப்போ அதிமுக கொள்கை என்னாச்சு? இதே ஜெயலலிதா இருக்கட்டும், எம்ஜிஆராக இருக்கட்டும், நேரம் வந்து அந்த மாநாடு நடத்தணும்னா நடத்தணும்னு தூக்கி உள்ளே போட்டிருப்பாரு. இந்த அம்மா செஞ்சுருக்கோம். அதை பற்றி எதுவுமே பேசலையே. அப்போ என்ன கொள்கை என்ன இருக்குது? இப்போ அதிமுக கொள்கை இல்லை. இப்போ ஆர்எஸ்எஸ் கொள்கை மாதிரி தானே போயிருக்கு. இப்போ பிஜேபியோட வந்து உங்கள் வந்து கட்சியை கலைச்சிட்டு பிஜேபியில் போய் சேர்ந்துடலாம். ஏன்டா ஆட்டுக்குட்டி annamalai தானே நல்ல விஷயம் தான் சொல்லிருக்கு. அவர் பையனையும் அவங்க சொந்தக்கார பசங்களாம் இருக்காங்கல்ல, கோமணத்தை கட்டிட்டு கையில் ஒரு வேலோட போக சொல்லுங்க. விபூதி வச்சுட்டு போனால் தப்பாயிடும். கோமணத்தை கட்டிட்டு கையில் ஒரு வேலோட போனால் முருகன் போன மாதிரி இருக்கும்ல, அது நல்லா இருக்கும்ல. அது பள்ளிக்கூடத்துக்கு போனால் அவனே ஒரு அருகட்ட ஜென்மவன், அவனுக்கு என்ன தெரியும்? அவனுக்கு விபூதி வைக்கிறதும் வைக்காமல் போகிறதும் அவன் தனிப்பட்ட முறையிலோட விருப்பம். திருமாவளவன் வச்சதை தானே சொல்கிறான், அவன் சொல்லி காட்டுறான். ஒரு தொண்டர் ஆசைப்பட்டான் நான் விபூதி வச்சார், எனக்கு விருப்பம்லாம் அழிச்சிட்டாரு. இதில் என்ன இருக்குது? அவர் வந்து எடுத்துக்கிட்ட கொள்கையிலேருந்து பின் வாங்கியிருக்காரா? இல்லை அவர் எந்த கொள்கையாவது கொள்கைக்கு முரம்பாக அவர் நடந்திருக்காரா? இன்னைக்கு இந்தியாவிலே வந்து ஒரு மிக சிறந்த ஒரு கொள்கைவாதின்னு கேட்டால் திருமாவளவன் தான். அவரை வந்து கொச்சப்படுத்துறதுக்கோ விமர்சனம் பண்ணுறதுக்கோ அவரை பற்றி விமர்சனம் பற்றி பேசுறதுக்கோ இந்தியாவில் எவனுக்குமே தகுதி கிடையாது. ஒரு தகுதி வாய்ந்த தலைவன், அவருக்கு தெரியும் எதை எந்த நேரத்தில் என்ன செய்யணும்னு. அதெல்லாம் அண்ணாமலைக்கெல்லாம் தகுதியே கிடையாது. தகுதி இல்லாத ஒருத்தன் பேசுறது அது பெருசாக எடுத்துக்க வேணாம்.
எடப்பாடி பழனிசாமின்னு சொல்லலாம், இல்லைன்னா வந்து அதிமுகவில் இருக்கக்கூடிய முன்னாள் முதலமைச்சர் இவர் ஓ பன்னீர்செல்வத்தை சொல்லலாம், குறிப்பிடலாம். இல்லை சசிகலாவை கூட குறிப்பிடலாம், இல்லை தினகரனை கூட குறிப்பிடலாம், யார் வேணாலும் குறிப்பிடலாம். ஆனால் அவங்க ஆட்சிக்கு வரணுமே, அமையணுமே. மக்கள் ஓட்டு போட்டால் கண்டிப்பாக திமுக தான் வரும். புஸ்தகம் எதுவும் எடுத்துகிட்டு போவேணாம், இது மட்டும் போட்டு போனால் போதும், படிப்பு நல்லா வந்துடும். மனுஷன் சொல்கிறாப்புல பாருங்க, அவர் மட்டும் நல்லா இருக்கணும், படிக்கணும், இதாகணும். ஏன் இவர் வீட்டில் பையன் இருப்பான்ல, அவனை போட்டு போக சொல்ல வேண்டியதானே?
இப்போ ஒன்றும் இல்லை, இதே பிரச்சனை பெரிய பிரச்சனையாச்சு. என்ன பிரச்சனை? புர்கா அணிஞ்சிட்டு போனாங்க ஸ்கூலுக்கு, அது அணியக்கூடாது, அது தடை செய்யணும் அப்படின்ட்டு ரொம்ப மிகப்பெரிய பிரச்சனை. இங்கே சட்டம் வர்றதுக்கு முன்னாடியே ஸ்கூலில் எல்லாருமே சொல்லிட்டாங்க, இல்லை இல்லை நீங்கள் போடாமலே வாங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஏன் அப்போ சிறுபான்மை மக்களாக இருக்கிறதுனால எங்களை ஒடுக்குறாங்க, அவங்க பெரும்பான்மை இருக்கிறதுனால அவங்க வந்து அது என்னென்னமோ வச்சுக்கிட்டு வரலான்றாங்க. அதுதானே கதை. அது இது வந்து ஏற்றுக்க முடியாத ஒன்று. பள்ளிக்கூடம் பள்ளியாக இருக்கணுன்றது தான் நம்மளுடைய ஆசை. ஏன்னா பள்ளிக்கூடத்தை கற்றுக் கொடுக்கக்கூடிய இடமா இருந்தால் தான் பிற்காலத்தில் வந்து எது சரி எது தவறுன்றதை எடுத்துக்கொள்ள முடியும். இப்போவே இந்த மாதிரி இந்த மத அரசியலையும் விஷத்தையும் பிள்ளைங்கள் மனசில் ஏற்றுனா அதுங்கள் வந்து வாழ்க்கையை வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்கும். இது நீ நான்ற ஒரு இதுவாகிடும். அது இருக்கக்கூடாதுன்னு தான் நம்ம நினைக்கிறோம்.
அடுத்தது வந்து விஜய் தான் வராருன்னு சொல்லியிருக்காங்க, ஏற்கனவே சொன்னது தான். ரெண்டாவது அமித்ஷா வந்து பேரை சொல்லாமல் சொல்லியிருக்கணும், தலைமையில் ஏதோ மாற்றம் இருக்குன்னு அர்த்தம். ஏதோ ஒரு மாற்றம் கண்டிப்பாக இருக்கும். ஏடிஎம்கேல கண்டிப்பாக ஒரு மாற்றம் இல்லாமல் அவர் சொல்ல மாட்டார். ஏன்னா இப்போ அவங்க கூட கூட்டணி வச்சாச்சு, அவங்க இல்லாமல் வேறு வழி கிடையாது, இவங்க தன்னிச்சையாக நிற்க முடியாது. விஜய் கூட தான் அவர் சேர்ந்தாகணும். இது வந்து கண்டிப்பாக இந்த மூணு காம்பினேஷன் இருக்க தான் செய்யும். இதை ஊடையில் வந்து இருக்கிறவங்க பெருசாக்க வேண்டாம், கட்சிக்குள்ளே பிரச்சனையை உண்டு பண்ண வேண்டாம். ஏதோ ஏடிஎம்கேவும் பிஜேபியும் ஜாயிண்டாக இருக்குது, விரைவில் எலெக்ஷன் முடிஞ்சோடனே விஜயும் அதில் ஜாயின் பண்ணுவாருங்கிறத மறைமுகமாக சொல்லியிருக்காரு. முதல்வராக விஜய் வரலாம், துணை முதல்வராக இவர் ரெண்டு பேரும் கூட்டணி போட்டு வரக்கூடாது. எலெக்ஷன் முடிஞ்சு தெரியும் பாருங்கள், கண்டிப்பாக வரும். சில ஸ்கூல்லலாம் வந்து திருநீர் போட்டு போகக்கூடாது, ருத்ராட்சம் மாட்டக்கூடாதுன்னு சில ஸ்கூலில் இருக்குது. அந்த தகர்ப்பை எடுத்துட்டு எல்லாரும் சமம்னு போடுறாரு. எல்லாரும் அவங்க மதத்தை கடைப்பிடிங்கன்னு சொல்கிறாரு. இதில் என்ன தப்பு இருக்குது? நான் என் மதத்தை கடைப்பிடிக்கிறேன், இஸ்லாம் இஸ்லாம் மதத்தை கடைப்பிடிக்கட்டும், கிறிஸ்டின் அவங்க மதத்தை கடைப்பிடிக்கிறாங்க. ஊழல அரசியல்வாதி எதுவும் விளையாட வேண்டாம்னு தான் சொல்கிறேன். திக கட்சி தான் கடவுள் இல்லைன்னு சொல்லியிருக்கு, ஏடிஎம்கே கடவுள் இல்லைன்னு சொல்லலையே. அவங்க கடவுள் வழிபாடு ஜெயலலிதா இருக்கும்போது பண்ணி தான் செஞ்சுருக்காங்க. எல்லா கோயிலுக்கும் நிறைய சமயபுரம் கோயிலை புதுப்பிச்சது அவங்க தாங்க. பழனிக்கு கோயிலுக்கு செஞ்சுருக்காங்க, நிறைய கோயிலுக்கு தங்கரதம் அந்த அம்மா வாங்கி கொடுத்துருக்காங்க. எம்ஜிஆர் இருக்கும்போது எம்ஜிஆரும் செஞ்சுருக்கிறாரு. அதே மாதிரி அறநிலைத்துறையில் ஏடிஎம்கே இருந்த பிரிவில் நிறைய கோயிலெல்லாம் புதுப்பிக்கப்பட்டிருக்கு, கும்பாபிஷேகம் நிறைய பண்ணியிருக்காங்க. அதனால் அந்த கட்சியில் உள்ளவங்க தெய்வ நம்பிக்கையை வச்சு தானே பிஜேபியில் சேர்றாங்க. நம்பிக்கை தெய்வ நம்பிக்கையில எப்படி பிஜேபியில் சேருவாங்க? எம்ஜிஆருக்கு அப்புறம் ஜெயலலிதா அம்மா வந்து எம்ஜிஆரை தான் தலைவராக ஏற்றுக்கிட்டாங்க. மிச்சவங்களை ஏன்னா இன்னைக்கு ட்ரெண்டுக்கு யாருன்னு பார்த்தாங்க. அதுக்கு வந்து எம்ஜிஆர் தான் கட்சி ஆரம்பிச்சது, இது எம்ஜிஆர் தான் இது பண்ணுது. அதாவது சில கொள்கையை வந்து ஒத்துக்கலாம், சில கொள்கையை ஒத்துக்க முடியாது. அதுக்காண்டி கடவுள் இல்லைன்னு சொல்லி இல்லாதவன் விபூதியை வச்சுட்டு குங்குமம் வச்சுட்டு நீங்கள் போகலையா, கட்சியில் இல்லையா? கேட்டால் சார் கட்சி வேற அரசியல் வேறங்கிறான். தப்பு. இப்போ நான் இந்துவாக இருக்கேன், விபூதி போடுறேன், ருத்ராட்சம் போட்டிருக்கேன் அப்படின்னா நீங்கள் ஏடிஎம்கேன்னு நினச்சிக்கோ.
பிஜேபின்னு சொல்றியா நினச்சிக்கோ. மிச்ச கட்சியில் கடவுளை கும்பிடலை, விபூதி விடலைங்கிறாங்க, வேண்டாம். உனக்கு மனசில் பிடிச்சா வச்சுக்க, யாரும் வேணாங்கிறாங்க. இதே மதம் இல்லைங்கிற எத்தனை கட்சி தலைவர்கள் நெத்தியில் குங்குமம் வைக்கலையா, கோயில் போலியா? அரசியலில் ஒன்று பேசுகிறாங்க, அவங்க ஃபேமிலியோட கோயிலில் போகிறவங்க குலதெய்வம் போகிறதெல்லாம் இல்லையா? அங்காளி பங்காளின்னு விட்டுருவாங்களா? இது சும்மா ஊரை ஏமாத்துறதுக்கு இவங்க ஏதாவது ஒரு வதந்தியை கிளப்பி விடுறதே தவிர, அரசியல்வாதி ஃபேமிலியோட எல்லா கோயிலுக்கும் போகிறான், திருப்பதி போகிறான், எல்லாம் போகிறான், மறைமுகமாக போகிறான், மறைமுகமாக வெளியே சொல்ல மாட்டேங்கிறான். குடும்பத்துக்கு இப்போ நீங்கள் ஒரு ஊரில் ஒரு கும்பாபிஷேகம் நடக்குது, ஒரு கடவுள் இல்லைன்னு கட்சியில் இருக்கான், அந்த கோயிலுக்கு போய் கும்பாபிஷேகத்துக்கு போய் கலந்துக்கலேன்னு இவங்கெல்லாம் ஊர்லேருந்து தள்ளி வச்சிருவாங்க கிராமத்தில். இவங்க பேச்செல்லாம் சிட்டியில் வச்சு சும்மா சீன் கொடுக்கலாமே தவிர கிராமத்தில் நீங்கள் இப்படி தான் நடக்குது.